இதுதான் இலங்கையின் உள்ள முதல் இந்திய பள்ளி. இதற்கு பெயர் வந்து சிகப்பு பள்ளி. சுதந்திரத்திற்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு பள்ளி இது. பாருங்கள், உள்ளே போய் பார்க்கலாம். ஆஹா, அழகாக இருக்கிறது. இதே போல் ராஜஸ்தானிலும் அதிகமான கட்டடங்கள் உள்ளது. தொழுகை நேரத்தில் வந்து உள்ளுக்குள்ள அனுமதி இல்லை. மற்ற நேரங்களில் வந்து நீங்கள் உள்ளுக்குள்ள வந்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கலாம். படிகளில் அமர்வதை முற்றாக தவிர்க்கவும். இவர் தான் அவர். அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. நல்லபடியாக வந்து இங்கே வந்து இப்போ நம்ம லுஹர் அசர் தொழுதாச்சு. நல்ல அழகான ஒரு பள்ளியாக இருக்குது. அதாவது இந்தியா வந்து கொழும்போட சேர்ந்து இருந்தப்போ கட்டப்பட்ட ஒரு பள்ளி, பழமையான ஒரு பள்ளி. ரொம்ப அழகாக பிரம்மாண்டமாக பெருசாக இருக்குது. நீங்கள் உள்ளே வந்து பாருங்கள், நல்லா இருக்கு. இங்க வந்து பார்த்தீங்கன்னா மண்பானை இருக்குது வரிசையாக. மண்பானை தண்ணி நல்லா குளிர்ச்சி, உடம்புக்கு நல்லது. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? நல்ல தண்ணி, ஜில்லுன்னு வாங்க தண்ணி குடிப்போம். பிஸ்மில்லா. அருமையாக இருக்கு. மேலே வந்து மொத்தம் 5 மாடி இருக்கு. அதுக்கு மேலே மொட்டை மாடி. ஆஹா, பார்க்கறதுக்கு அருமையாக இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த பள்ளி எப்போ கட்டப்பட்டது?
இது 1908 8 சவுத் இந்தியன் ஆட்கள் கட்டினாங்க.
1908ல. யார் கட்டினா? நம்ம தமிழ் முஸ்லீம் கட்டினது.
அவங்களே தமிழ் முஸ்லீம், இந்தியன் தமிழ்நாடு முஸ்லீம்கள் கட்டின பள்ளி.
ம்
அவங்களே பராமரித்து கொண்டிருக்கிறாங்க இது வரைக்கும்.
ம்
ஒவ்வொரு ஜும்மாக்கும் சுமார் 15,000 பேர் இதில் ஜும்மா தொழுவாங்க.
17,000 பேர் தொழுவலாம்.
7 ஃப்ளோர் எக்ஸ்லேட்டர் இருக்குது.
7 ஃப்ளோரு.
ஜும்மா 15,000 பேர் ஒவ்வொரு ஜும்மா நாளைக்கும் தொழுவாங்க.
ம்
சும்மா நாளைக்கு லுஹர் அசருக்கு 5,000 பேர் தொழுவாங்க.
ஆமாம், மொத்தம் வந்து 7 மாடி இருக்கு.
7 மாடி இருக்குது.
சரி, நல்லது. இன்று வந்து ஞாயிற்றுக்கிழமை உள்ளுக்குள்ள சுற்றி காமிப்பதற்கு ஆமாம், அவர் இல்லை, விடுமுறையில் இருக்கிறார்.
ஞாயிற்று அந்த கைட் இன்றைக்கு லீவாக இருக்கிறார், அவ்வளோ தான்
அதனால் வந்து இன்று நம்ம மேலே போய் பார்க்க முடியவில்லை.
பார்க்க முடியாது.
சரி, அஸ்ஸலாமு அலைக்கும். இது 1908வது வருடம் கட்டப்பட்டது.
இந்த பள்ளி உலக அதிசய பள்ளி.
ஓகே,
இது ரெட் மொஸ்க் என்று சொல்றது. உலகத்தில் ஒன்றே ஒன்று தான் ரெட் மொஸ்க் இருக்குது. இதில் வரலாறு என்னன்னு சொன்னால், இது குரானில் செல்லப்பட்ட ஒரு கனி இருக்குது, மாதுளம் கனி, சொர்க்கத்து கனி என்று சொல்லுவாங்க. அந்த கனியிட கலருக்கும் அந்த கனியிட வடிவத்துக்கும் கெட்டப்பட்ட பள்ளி இது உலகத்தில் ஒன்று தான்.
ஒன்று தான்
இதுதான் சொகப்பு பள்ளி, ரெட் மொஸ்க்.
உலகத்திலேயே முதன் முதலாக கட்டப்பட்ட ஒரு பள்ளி. அதாவது மாதுளை பழம் இருக்கு இல்லையா, அதனுடைய அந்த வடிவமைப்பிலேயே கட்டப்பட்ட ஒரு பள்ளி. இதனுடைய பெயர் சிகப்பு மஸ்ஜித். சரி, நல்லது நண்பர்களே, வாங்கள் நம்ம இப்பொழுது அடுத்த இடத்திற்கு செல்லலாம். ஓகே, நீங்க பள்ளி நுழைந்தவுடன் இங்கே உங்கள் காலணியை வைத்துக் கொள்ளலாம். இதுக்கு எந்த கட்டணமும் இல்லை. உங்கள் காலணி பாதுகாப்பாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.